ஸ்ரீராம ராம ராம ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே ஸ்ரீராம ராம ராம வென்று நாமத்தை சொல்வதில் மனம் மகிழ்வுறுகிறது அந்த ராமநாமம் விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களுக்கு சமமானது எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட அன்பான வணக்கம் போன அத்தியாயத்தில் ஜனக்க மகாராஜாவோட புரோகிதரா இருந்த ரிஷி சதானந்தர் ராமலக்ஷ்மணர்களுக்கு விஸ்வாமித்திரரோட கதையை சொல்ல ஆரம்பிச்சாருன்னு சொன்னோம்ல அவர் சொன்ன அந்த கதை என்னன்னு இப்ப பார்க்கலாமா குச்சன் அப்படிங்கிற ஒரு ராஜாவோட பரம்பரையில் வந்த காதிங்கிற ராஜாவோட மகனா பிறந்தவர் தான் இந்த விஸ்வாமித்திரர் இவர் ராஜாவா ஆண்ட போது மக்களுக்கு தர்மம் மிகுந்த நல்ல ஆட்சியை கொடுத்தார் பல்லாண்டு காலம் ஆட்சி பண்ணார் மிக பெரிய சேனையை திரட்டிக்கிட்டு உலகம் எல்லாம் சுத்தினார் அப்படி அவர் சுத்தி வந்தபோது ஒரு நாள் வசிஷ்ட மகரிஷியோட ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்தார் அந்த ஆசிரமம் பல மரங்களும் ஏராளமான பூச்செடிகளும் கொடிகளும் வளர்ந்து ரொம்ப அழகான சூழல்ல அமைஞ்சிருந்துதான் அந்த ஆசிரமத்துல ஏராளமான ரிஷிகள் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அங்கங்க சிலர் ஹோமங்களும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அந்த ரம்யமான ஆசிரமத்துக்குள்ள வந்து விஸ்வாமித்திர மகாராஜா வசிஷ்ட மகரிஷியை வணங்கினார் வசிஷ்டர் அவர் அன்போடு வரவேத்து அவருக்கு உயர்ந்த ஆசனம் கொடுத்தார் குடிக்க நீர் தந்தாரு சுவையான பழங்களும் கிழங்குகளும் சாப்பிட கொடுத்து உபச்சாரம் பண்ணினார் மகரிஷி உங்க ஆசிரமத்துல ஹோமங்களும் பிற வைதிக சடங்குகளும் தவமும் நல்லபடியா நடக்குதா ஆசிரமத்துல எல்லாம் வசதியா இருக்கா அப்படின்னு எல்லாம் விசாரிச்சாரு ராஜா எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்ன வசிஷ்டர் மகாராஜா உங்களோட மக்கள் திருப்தியும் சந்தோஷமுமா இருக்கிற விதத்துல தர்மத்தோட ஆட்சி பண்றீங்களா உங்க வேலைக்காரங்களை நல்லா கவனிச்சுக்கிறீங்களா அவங்க சொன்ன பேச்சை கேட்டு திருப்தியாக வேலை பண்றாங்களா உங்களோட எதிரிகளோட கொட்டத்தை எல்லாம் அடக்கிட்டீங்களா உங்களோட படைபலம் அரசாங்க கஜானாவில் இருக்கிற செல்வம் உங்க நண்பர்களோட ஆதரவு இதெல்லாம் சிறப்பா இருக்கா உங்க பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் எல்லாரும் நலமா இருக்காங்களா அப்படின்னு எல்லாம் விசாரிச்சார் ராஜாவும் எல்லாம் நல்லா இருக்குன்னு பதில் சொல்லிட்டு தொடர்ந்து ரெண்டு பேரும் மகிழ்ச்சியோட பல விஷயங்களை பத்தி பேசிட்டு இருந்தாங்க அப்புறம் வசிஷ்டர் மகாராஜா ஒரு மரியாதைக்குரிய விருந்தாளியாக எங்களை தேடி வந்திருக்கிற உங்களுக்கும் உங்களோட படைக்கும் நான் ஒரு விருந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் தயவு செஞ்சு நீங்க இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னார் மகாமுனிவரே உங்களோட இந்த அன்பான வார்த்தைகளே எனக்கு பெரிய விருந்த சாப்பிட்ட மாதிரி இருக்கு நீங்க பழங்களும் கிழங்குகளும் ஏற்கனவே தந்து எனக்கு உபசரிச்சாச்சு அதுவே அதிகம் நான் கிளம்புறேன் அப்படின்னாரு விஸ்வாமித்ர மகாராஜா ஆனா வசிஷ்டர் விடல அவர் மகாராஜா இருந்து விருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு ரொம்பவும் அன்போட வற்புறுத்த ராஜாவும் சரி அப்படியே ஆகட்டும்னு ஒத்துக்கிட்டாரு உடனே வசிஷ்டர் தன்னோட ஆசிரமத்தில் வளர்ந்து வந்த ஷபலா அப்படிங்கிற பசுவை கூப்பிட்டு அன்புள்ள ஷபலா நீ உடனே நம்ம ராஜாவுக்கும் அவரோட வந்திருக்கிற பரிவாரத்துக்கும் அறுசுவையும் மிகுந்த அருமையான சாப்பாட்டை உண்டாக்கணும் யார் யாருக்கு என்ன பிடிக்குமோ அது மாதிரி இனிப்பு பண்டங்கள் பண்டங்கள் பானகங்கள் சுவையான பழங்கள் பழச்சாறுகள் பால் தயிர் வெண்ணெய் நெய் தேன் அப்படின்னு எல்லாத்தையும் தாராளமா உண்டாக்கணும் அப்படின்னு சொன்னார் கேட்டத தர்ற காமதேனுவை ஒத்த அந்த தெய்வீக பசுவும் முனிவர் சொன்னபடியே எல்லா பதார்த்தங்களையும் நொடியில உருவாக்கி எல்லாரும் சாப்பிடுற விதத்தில் வெள்ளி தட்டுகளில் பரிமாறி கொடுத்தது விஸ்வாமித்திரரோட படைகளில் வந்த எல்லாரும் இந்த மாதிரி ஒரு விருந்த வாழ்நாள்ல சாப்பிட்டதே இல்லன்னு சொல்ற விதத்துல சந்தோஷத்தோடையும் திருப்தியோடையும் அந்த விருந்த ரசித்து ருசிச்சு சாப்பிட்டாங்க விஸ்வாமித்திரரும் தன்னோட மந்திரிகளோடையும் புரோகிதர்களோடையும் சேர்ந்து அந்த விருந்த சாப்பிட்டு முடித்தார் அதுக்கப்புறம் அந்த மாதிரி விருந்த கொடுத்ததுக்காக வசிஷ்டரை பாராட்டி நன்றையும் சொல்லிட்டு விஸ்வாமித்திரர் ஒரு முக்கியமான விஷயத்தை கிளப்பினார் மகாமுனிவரே உங்ககிட்ட இருக்கிற அந்த ஷபலைங்கிற பசு ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒன்றாக இருக்கு பொதுவாகவே அரசர்கள் அபூர்வமா இருக்கிறத தங்களுக்காக சேகரிச்சுக்கிறது வழக்கம் அதனால நான் உங்களுக்கு ஒரு லட்சம் பசுக்களை பரிசா தந்து உங்களோட ஷபலா பசுவை எனக்காக கொண்டு போக நீங்க சம்மதிக்கணும் இன்னொரு விதத்துல பார்த்தா நாட்டில் இருக்கிற எல்லாமே ராஜாவுக்கு தானே சொந்தம் அதனால ஷபலையும் எனக்கு சொந்தமானது தான் அப்படின்னாரு அதை கேட்ட வசிஷ்டர் மன்னா லட்சம் என்ன நீங்கள் கோடிக்கணக்குல பசுக்கள் தந்தாலும் இல்ல வெள்ளி தந்தாலும் என்னால ஷபலாவ தர முடியாது ஷபலா இன்னிக்கும் என்னிக்கும் எனக்கு சொந்தமானவளா இருப்பா இருப்பா அவளை இருந்து பிரிக்க முடியாது ஆசிரமத்தில் ஹோமங்கள் யாகங்கள் நடத்தவும் அதுக்கு வேண்டிய திரவியங்களை உண்டாக்கவும் மத்த தேவைகளை நிறைவு செய்யவும் ஷபலா எங்களோட ஆசிரமத்தில் இருக்கிறது ரொம்பவே அவசியம் அதனால மாமன்னரே உங்களுக்கோ வேற யாருக்குமோ ஷபலாவை கொடுக்கறதுங்கிற பேச்சே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு ஆனா விஸ்வாமித்திரர் விடுவாரா விடவே இல்ல முனிவரே நான் தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட பதினான்காயிரம் யானைகளை தரேன் நான்கு நான்கு குதிரைகள் இழுத்துச் செல்லக்கூடிய பதினோராயிரம் தங்க ரதங்களை பரிசா தரேன் தாராளமா பால் தர வெவ்வேறு ஜாதிகளை சேர்ந்த ஒரு கோடி பசுக்களையும் தானம் பண்றேன் இல்ல எத்தனை பொன் வேணும் எத்தனை நவமணிகள் வேணும்னு கேளுங்க தரேன் அதுக்கு பதிலா ஷபலாவை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஆசை காட்டினார் எத்தனை தந்தாலும் ஷபலாவ தர மாட்டேன் அப்படின்னு உறுதியா முனிவர் சொல்லிட்டார் விஸ்வாமித்திரருக்கு அடங்கா கோபம் வந்துருச்சு அவர் உடனே தன் வீரர்களை விட்டு ஷபலாவ கைத்தால கட்டி இழுத்துக்கிட்டு இருந்து கிளம்பிட்டார் பாவம் பசு ஷபலா அது பெரிய குரல் எடுத்து அழ ஆரம்பிச்சிருச்சு ஐயோ என் பரிதாப நிலையை கண்டு யாருக்குமே இறக்கோ இல்லையா இந்த ஆட்கள் என்னை இப்படி கட்டி இழுத்துக்கிட்டு போறாங்களே வசிஷ்ட முனிவருக்கு என் மேல அன்பு இல்லையா அவர் மனம் வருத்தப்படுற மாதிரி நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு புலம்பிச்சான் அப்புறமா அந்த பசு ஒரு துள்ளு துள்ளி தன்னை கைத்தால பிடிச்சிட்டு இருந்த எல்லா ஆட்களையும் ஒதறி தள்ளிட்டு காத்த மாதிரி வேகமா ஓடி போய் வசிஷ்ட முனிவரோட பாதத்துல போய் சரணடைஞ்சிடுது வசிஷ்ட முனிவர் அதுகிட்ட அன்போட குழந்த நான் உன்னை அந்த ராஜாவுக்காக விட்டு கொடுக்கல நீ எனக்கு இஷ்டம் இல்லாததா எதுவும் செய்யல ஆனாலும் நான் என்ன பண்ண முடியும் அவர் ஒரு க்ஷத்திரியர் அவர்தான் இந்த நாட்டுக்கே ராஜா மொரட்டு சுபாவம் வேற வேற படைகளும் படைகளும் குதிரைப்படைகளும் உள்ள பெரிய போர் படை வச்சிருக்காரு அவர் எங்க நான் எங்க அவருக்கு சமமா நான் போராட முடியுமா அப்படின்னாரு அப்போ அந்த பசு சொல்லித்தான் முனிவரே தவசக்தி பெற்ற உங்களை போன்ற பிரம்ம ரிஷிகளுக்கு ஒரு நாளும் ராஜாக்கள் இணையாக முடியாது உங்க பலம் ஷத்திரியரை விட மேலான பலம் காரணம் உங்ககிட்ட இருக்கிறது தெய்வீக பலம் முனிவரே நீங்க ஒரு வார்த்தை சரின்னு சொல்லுங்க நான் இந்த பொல்லாத ராஜாவோட திமிரையும் கொட்டத்தையும் அடக்கி காட்டுறேன் அப்படின்னு தான் வசிஷ்டரும் சரி இந்த மன்னரோட அகங்காரத்தை அடக்கிற விதத்துல நீ என்ன பண்ணனுமோ அத பண்ணு அப்படின்னு அனுமதி கொடுத்தாரு அவ்வளவுதான் ஷபலா பசுவுக்கு நினச்சதை உருவாக்குற சக்தி உண்டுல்ல அது ஹூம்னு ஒரு சத்தம் கொடுத்தது பாருங்க அந்த கணத்திலேயே ஆயிரக்கணக்கான போர் வீரர்கள் அங்கே உருவாகி விஸ்வாமித்திரரோட போர் வீரர்களோட சண்டை போட்டு அவங்களையெல்லாம் வெல்ல ஆரம்பிச்சாங்க விஸ்வாமித்திரருக்கு பயங்கர கோபம் வந்து அவர் தங்கிட்ட இருக்கிற சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை பிரயோகம் பண்ணி அந்த பசு உண்டாக்கின வீரர்களை அழிச்சார் ஆனா அவர் அழிக்க அழிக்க அந்த பசு புதுசு புதுசா விதம் விதமா ஆயுதம் தாங்கிய மா வீரர்களை உருவாக்கிக்கிட்டே இருந்துச்சு அவங்களும் போராடி விஸ்வாமித்திரர் சேனைய முழுசா அழிச்சிட்டாங்க அதனால கோபம் வந்து விஸ்வாமித்திரரோட நூறு பிள்ளைகள் வசிஷ்ட முனிவரை தாக்க வந்தாங்க ஆனா வசிஷ்டர் அவங்கள பார்த்து அப்படின்னு ஒரு ஒலி எழுப்பினார் பாருங்க அந்த நொடியிலேயே அவங்க எல்லாரும் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டாங்க தன் கண்ணு முன்னாடியே தன்னுடைய எல்லா படைகளும் கூடவே தம் பிள்ளைகளும் அழிஞ்சு சாம்பலானத பார்த்து விஸ்வாமித்ர மகாராஜா வெலவெலத்து போயிட்டாரு அவரை இப்போ பார்த்தா பாவமா இருந்துச்சு அலையெல்லாம் ஊஞ்சு போன கடல் மாதிரியும் ரக்க உடிஞ்ச பறவை மாதிரியும் விஷப்பல் உடிஞ்சு போன பாம்பு மாதிரியும் ஆயிட்டாரு அவர சோகமும் மன தளர்ச்சியும் அவமானமும் எல்லாம் சேர்ந்து பிடிச்சிருச்சு ஒத்த ஆளா அரண்மனைக்கு திரும்பி போன அவர் தன்னோட ஒரு மகன்கிட்ட ஆட்சி பொறுப்பை ஒப்படைச்சிட்டு தனியா காட்டுக்கு போயிட்டாரு அப்படியே இமயமலைக்கு போய் சிவபெருமானை தியானிச்சு கடுமையான தவம் பண்ண ஆரம்பிச்சாரு நீண்ட காலம் அவர் அப்படி தவம் செஞ்சதும் ஒரு நாள் சிவபெருமான் அவர் முன்னாடி தோன்றினார் அவர் விஸ்வாமித்ரே உமது தவத்தை மெச்சினேன் என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள் அப்படின்னாரு அப்போ விஸ்வாமித்திரர் இறைவா வேதத்தோட எல்லா அங்கங்களும் வேதத்தோடு கூடவே இருக்கிற உபவேதங்களும் அதோட சாஸ்திர விளக்கங்களும் எனக்கு தெரிய வரணும் அப்படியே வில்வித்தை சாஸ்திரமான தனுர்வேதத்தோட முழு அறிவும் எனக்குள்ள உண்டாகணும் தேவர்கள் கந்தர்வர்கள் யக்ஷர்கள் இவங்க எல்லார்கிட்டயும் இருக்கிற எல்லா அஸ்திரங்களும் எனக்கும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டினாரு அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் மறைஞ்சு போயிட்டார் ஏற்கனவே விஸ்வாமித்திரர் பெரிய பராக்கிரமசாலிதான் இப்போ சிவபெருமான் அருளால பல தெய்வீக அஸ்திரங்களும் கிடைச்சிருச்சு அதனால அவரோட திமுறும் அகங்காரமும் இன்னும் பல மடங்கு பெருகி போச்சு வசிஷ்டா இதோ உன் கதையை முடிக்கிறேன் அப்படின்னு கருவிக்கிட்டே அவர் நேரா வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு போனார் பல அஸ்திரங்களை விட்டு அந்த ஆசிரமத்தையே கொளுத்தினார் அங்கிருந்த பல ரிஷிகளும் பயத்துல இங்கேயும் அங்கேயும் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க அங்க இருந்த பசுக்கள் பறவைகள் மற்ற எல்லா உயிரினங்களும் தப்பி ஓட ஆரம்பிச்சுதுங்க நடந்ததையெல்லாம் பார்த்துட்டு இருந்த வசிஷ்டர் எல்லாரையும் பார்த்து பயப்படாதீங்க ஓடாதீங்க அந்த விஸ்வாமித்திரனை நான் அடக்கிறேன்னு சொல்லி எவ்வளவு கத்தியும் யாரும் காதலையே வாங்காம ஓடினாங்க கொஞ்ச நேரத்திலேயே அந்த முழு ஆசிரமமும் எரிஞ்சு ஒரு சுடுகாடு மாதிரி ஆயிடுதான் திமிரோட சிரிச்சுக்கிட்டே தன்னோட எதிரில் வந்த விஸ்வாமித்திரர்கிட்ட வசிஷ்ட மகரிஷி கோபத்தோட விஸ்வாமித்திரரே எத்தனையோ காலமா நாங்க பாடுபட்டு உருவாக்கின இந்த அழகான ஆசிரமத்தை நீங்க இப்படி அழிச்சிட்டீங்களே இந்த பாவம் உங்களை சும்மா விடாது உங்களுக்கு அழிவு காலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லி தன்னோட யோக தண்டத்தை கையில் எடுத்துட்டாரு விஸ்வாமித்திரர் உடனே நெருப்ப கக்கற ஆக்னயாஸ்திரத்தை எடுத்து முடிஞ்சா இத தடுத்து பாருங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முனிவர் மேல பிரயோகிச்சாரு வசிஷ்ட முனிவரோ விஸ்வாமித்ரா நான் எங்கேயும் நகரமாட்டேன் இங்கேயே இருப்பேன் உன்கிட்ட இருக்கிற எல்லா அஸ்திரங்களையும் நீ என் மேலே பிரயோகித்து பார்க்கலாம் நான் எல்லாத்தையும் அழிப்பேன் உன்னுடைய கர்வத்தையும் தான் உன் சத்ரிய பலம் என் பிரம்ம பலத்துக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னு பாரு அப்படின்னு கம்பீரமாக சொன்னார் விஸ்வாமித்திரர் விட்ட அந்த ஆக்னேய அஸ்திரம் வசிஷ்டரோட பிரம்ம தண்டத்துக்கு முன்னால் தண்ணியில் விழுந்த நெருப்பு மாதிரி புஸ்ஸுன்னு அணைஞ்சு போச்சு கோபாவேசத்தோட விஸ்வாமித்திரர் அடுத்தடுத்து வருணாஸ்திரம் இந்திராஸ்திரம் பாசுபதாஸ்திரம்னு இன்னும் என்னென்னவோ அஸ்திரங்களையெல்லாம் ஒன்னு ஒன்னா எடுத்து வசிஷ்டர் மேல விட்டுக்கிட்டே இருந்தாரு ஆனா வசிஷ்டரோட தண்டம் எல்லாத்தையும் விழுங்கி சாப்பிட்டுச்சான் விஸ்வாமித்திரர் தன்னோட கோபத்தையும் அவமானத்தையும் அடக்க முடியாம கடைசியா பிரம்மாஸ்திரத்தையே கையில எடுத்துக்கிட்டாரு குழந்தைங்களா நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன் ஞாபகம் இருக்கா பிரம்மாஸ்திரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அணுகுண்டு மாதிரி அது பேரழிவை ஏற்படுத்தக்கூடியது அதனால இன்னும் என்ன போகுதோன்னு பயந்து தேவர்களும் கந்தர்வர்களும் யக்ஷர்களும் அங்க ஆகாயத்தில் வந்து கூடிட்டாங்க ஆனா விஸ்வாமித்திரர் விட்ட பிரம்மாஸ்திரத்தையும் வசிஷ்டரோட யோகதண்டம் விழுங்கிடுச்சு அதோட சக்தியை உள்வாங்கிக்கிட்ட வசிஷ்டர் கோபத்தோட ஒரு மாபெரும் எரிமலை மாதிரி ஜொலிச்சார் அவரோட ஒவ்வொரு இருந்தும் அணுக்கதிர் மாதிரி சக்தி வெளிப்பட்டுக்கிட்டு இருந்தது அவர் தலைக்கு மேல தூக்கி பிடிச்சிட்டு இருந்த அவரோட தண்டமும் காலதேவனோட தண்டம் மாதிரி ஜொலிச்சுது தேவர்களும் மற்றவர்களும் அவர்கிட்ட ஓடி வந்து பிரம்ம உங்களோட தவ சக்தியினால பிரம்மாஸ்திரத்தையே எரிச்சிட்டீங்களே உங்களோட ஆற்றலே ஆற்றல் தயை கூர்ந்து நீங்க சாந்தமாகி இந்த உலகத்தை காக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சுக்கிட்டாங்க வசிஷ்டரும் தன்னோட கோபத்தை அடக்கிக்கிட்டு அமைதியாயிட்டாரு இத பார்த்துக்கிட்டு இடிஞ்சு போய் நின்றுட்டு இருந்த விஸ்வாமித்திரர் தமக்குள்ளேயே சிந்திச்சாரு பிரம்மசக்திக்கு முன்னால அரசனோட ஷத்ரிய சக்தி ஒண்ணுமே இல்லன்னு ஆயிடுச்சே எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம வெறும் ஒரு பிரம்ம தண்டத்தை வச்சுக்கிட்டு வசிஷ்டர் என் அஸ்திரங்களை எல்லாம் பலனில்லாமல் ஆக்கிட்டாரே அப்ப நானும் அதே பிரம்ம நிலையை அடைஞ்சே ஆகணும் அதற்காக நான் இன்னும் கடுமையான தவத்தை மேற்கொள்வேன் அப்படின்னு தீர்மானிச்சாரு தன்னோட தன் மூத்த ராணியையும் கூட்டிக்கிட்டு அவர் தென் திசைக்கு பயணப்பட்டார் வெறும் பழங்களையும் கிழங்குகளையும் மட்டுமே சாப்பிட்டு அவர் ஆயிரம் ஆண்டுகள் கடும் தவம் பண்ணினார் இதற்கிடையில அவருக்கு நான்கு மகன்களும் பிறந்தாங்க அவங்க எல்லாம் நல்ல வீரதீரம் மிக்கவர்களாகவும் வளர்ந்தாங்க கடைசியில பிரம்மதேவர் விஸ்வாமித்திரர் முன்னாடி வந்து காட்சி தந்து முனிவரே உங்க தவத்தை மெச்சினேன் இதன் பலனாக நீங்கள் ராஜரிஷி அப்படிங்கிற பதவியை அடைஞ்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டாரு விஸ்வாமித்திரருக்கு ஒரே ஏமாத்தமா போச்சு சே இத்தனை வருஷம் இவ்வளவு கடுமையா தவம் பண்ணியும் வெறும் ராஜரிஷி பதவிதானா கிடைச்சது வசிஷ்டரோ பிரம்மரிஷியாச்சே அதோட ஒப்பிட்டு பார்த்தா இந்த ராஜரிஷி பதவிக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லையே அப்படின்னு சிந்திச்சார் உடனே அவர் இனி பிரம்ம பதவி அடையாம விட விடமாட்டேன்னு தீர்மானம் பண்ணி மறுபடியும் ரொம்ப கடுமையா தவம் பண்ண ஆரம்பிச்சார் அவர் அதுல ஜெயிச்சாரா இல்லையா அது அடுத்த பகுதியில் தெரிஞ்சுக்கலாம் குழந்தைங்களா என்ன அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சிக்கிட்டு சந்தோஷமா இருங்க